வீட்டில் பொரி வாங்கி சாப்பிடாம மீந்து போயிருந்தால் இந்த பொரி உப்புமாவை செஞ்சு பாருங்கள். அதுக்கு தேவையான பொருள் பொரி, கடுகு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தேவைப்பட்டால் நம்ம மசாலாவும் சேர்த்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி பொரியை நனைச்சி எடுத்துக்கணும்.
முதல்ல பொரியை நல்லா தண்ணியில் ஊற வச்சு ஒரு 5 நிமிஷம் ஊறட்டணும். தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கணும். தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுக்கணும். போடு, இன்னும் கொஞ்சம் போடு, இன்னும் கொஞ்சம் போடு. போதும் போதும் போதும். கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை, கருவேப்பிலை போட்டியா? இந்தா வெங்காயமும் பச்சை மிளகா, பச்சை மிளகா நான் போட்டோமா? கட். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கு. கட்டாமா வதக்குறேன். நல்லா வெங்காயம் வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக மஞ்சத்தூள்.
இருக்கிறதே கொஞ்சமாக.
சரி, கொஞ்சம் மஞ்சத்தூள் போடு. அப்புறம் காரத்துக்கு தேவைன்னா மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இல்லை வேறு என்ன மசாலா தூள் வேணுன்னா நம்ம போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டியா? இப்போ மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோ. போதும் போதும், வேணுன்னா கூட பார்த்துக்கலாம். இதை லைட்டாக வதக்கி, ஏற்கனவே நம்ம பொரியை என்ன பண்ணி வச்சுருக்கோம், தண்ணியில் நனைச்சி புழிஞ்சி வச்சுருக்கோம். அதனால் அதிலே ஈரம் இருக்கும். கொஞ்சமாக தண்ணியை மட்டும் வெங்காயத்துக்காக போட்டுட்டு அது நல்லா வெங்காயம் வேகட்டும்னு வேக
வெங்காயம் வதங்கிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். அதுக்கடுத்து நம்ம வதக்கணும்.
ஊற வச்ச பொரியை தண்ணி
ஊற வச்ச பொரியை எடுத்து போட்டுக்கணும்.
இப்போ போடு.
ஊற வச்ச பொரியை எடுத்து போட்டுக்கணும்.
தண்ணி இல்லாமல் இருக்கணும்.
தண்ணி இல்லாமல் இருக்கணும்.
தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி உதிரி உதிரியாக
அது வந்து லப்பர் மாதிரி இருக்கும்.
நல்லா கிளறி விட்டுட்டு இதுலேயே உப்பு இருக்கும். உப்பு தேவைன்னா கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
என்னம்மா, உப்பெல்லாம் கரெக்டாகுதா? இல்லை உப்பு போடலாமா?
உப்பு போடலாம்.
உப்பு கொஞ்சம் போடணுமா? அவ்வளோதான், பொரி உப்புமா ரெடி.